அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. புறநானூறு 145வது பாடலின் கருத்தை தழுவி எழுதப்பட்ட பரணர் கேட்ட பரிசு என்ற சிறுகதையை படித்தபோது வியந்தேன், ரசித்தேன். இதோ அந்த கதையை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நீங்களும் கேட்டு ரசித்து மகிழலாம். வாருங்கள். பரணர் அந்த செய்தியை கேள்விப்பட்ட போது அவரால் நம்பவே முடியவில்லை. வேறு யாரேனும் அப்படி செய்திருந்தால் கூட கவலை இல்லை. கேட்பவர்கள் கூட தலை குனியத்தக்க அந்த காரியத்தை பேகன் செய்துவிட்டானே என்று கூறுகின்றார்கள். செய்தியின் வாசகங்களை பொய் என்று கூறுவதா, அல்லது அந்த செய்தியை நம்ப துணியாத தன் மனதை நம்புமாறு செய்வதா? எதை செய்வதென்று தோன்றாது திகைத்து நிற்கின்றார் பரணர். அப்படி அவரை திகைக்கச் செய்த அந்த செய்திதான் என்ன? உண்மையில் அது சிறிது அருவருப்பை உண்டாக்கக்கூடிய செய்திதான். கடையெழு வள்ளல்களில் ஒருவன் பேகன். மயிலுக்கு பட்டுப்போர்வை அளித்த சிறப்பால் பாவலர் பாடும் புகழை உடையவன், ஆவியர் குடிக்கு மன்னவன், வையாவி கோப்பெரும் பேகன் என்ற பெயரும் பெற்றவன். அத்தகையவன் ஒழுக்கத்துக்கும் பண்பாட்டுக்கும் முரணான செயலில் இறங்கியிருந்தான். கற்பிலும் அழகிலும் சிறந்தவளாகிய தன் மனைவி கண்ணகியை மறந்துவிட்டான். தலைநகருக்கு அருகிலிருந்த முல்லைவேலி நல்லூர் என்ற ஊரில் வசிக்கும் ஒரு பெண்ணிடம் சென்று மயங்கி கட்டுண்டிருந்தான். இந்த செய்தியை கேள்விப்பட்ட போதுதான் பரணரால் இதை நம்ப முடியவில்லை. செய்தியை உறுதி செய்து கொள்வதற்காக பேகனுடைய அரண்மனைக்கு சென்றார். அங்கு பேகனை சந்திக்க முடியவில்லை. காரணம், அவன் சில வாரங்களாக அரண்மனைக்கே வருவதில்லை என்றும் முல்லைவேலி நல்லூரில் அந்த அழகியின் வீட்டிலேயே தங்கிவிட்டான் என்றும் அமைச்சர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டார் பரணர். பேகனுடைய மனைவி கண்ணகியை பார்த்தார். கண்ணகி என்ற பெயரில் நடமாடும் துயர ஓவியத்தை தான் பார்த்தார். அழுது அழுது சிவந்த கயல்விழிகள், தீட்டுதலை மறந்து பல நாட்களான இமைகள், எண்ணெய் தடவி வாரி பூச்சூடி கொள்ளாமல் குலைந்து கிடந்த கூந்தல், பறிகொடுக்க முடியாத பொருளை யாரோ உரிமையில்லாதவள் பறித்து கொண்டு போய்விட்டாளே என்ற ஏக்கம் தங்கி படிந்த முகம். கண்ணகி கண்ணகியாக இருக்கவில்லை. கைப்பிடித்த கணவன் கணவனாக இருந்திருந்தால் அவளும் கண்ணகியாக இருந்திருப்பாள். வள்ளல், மன்னன், கொடையாளி என்று ஊரெல்லாம் புகழத்தான் செய்கின்றது. ஆனால் அந்த கொடையாளிக்கு ஒழுக்கத்தின் வரம்பு புரியவில்லை. பொன்னை கொடுக்கலாம், பொருளை கொடுக்கலாம், அவை கொடை. தன் மனைவியின் இடத்தையே யாரோ ஒரு பெண்ணுக்கு கொடுத்து விடுவதா கொடை? பேகன் ஒழுக்கம் என்ற உயரிய பதவியிலிருந்து வழுக்கி விழுந்து விட்டான். கண்ணகி நடமாடும் துயரமாக அந்த அரண்மனையே கதியாக இருந்தாள். பரணருக்கு எல்லா விவரங்களும் தெளிவாக புரிய வந்தன. தன்னுடைய அன்புக்கு உரியவனான வள்ளலின் நிலை எவ்வளவுக்கு தாழ்ந்துவிட்டது என்பதை உணர்ந்தார் பரணர். மனைவி என்ற பொறுப்பான பதவியை ஆளும் ஒரு பெண் எதை வேண்டுமானாலும் இழந்து விடலாம். ஆனால் எந்த ஆண்மகனின் இதயத்தில் அந்த பொறுப்பை அவள் வகிக்கின்றாளோ அங்கிருந்தே உருட்டி தள்ளப்பட்டு விட்டால் அவளால் அதை இழக்க முடியுமா? நினைக்க நினைக்க பரணருக்கு உள்ளம் கொதித்தது. பேகனை அவன் மனைவிக்கு மீட்டுத் தர முடியுமானால் அதுவே தம் வாழ்க்கையில் தாம் செய்த தலை சிறந்த நற்செயலாக இருக்கும் என்ற உறுதி மாத்திரம் அவருடைய மனதில் ஏற்பட்டது. தாம் வந்த காரியங்களையெல்லாம் மறந்து உடனே முல்லைவேலி நல்லூருக்கு புறப்பட்டார். ஆடல் பாடல்களில் சிறந்த அழகிகள் வசிக்கும் ஊர் அது. ஊரைச் சுற்றி எங்கு பார்த்தாலும் அடர்ந்து படர்ந்து பூத்து குலுங்கும் முல்லைக் கொடிகள் காடுபோல் மண்டிக் கிடந்தன. முல்லைவேலி என்ற பெயர் பொருத்தமாகத்தான் அந்த ஊருக்கு இருந்தது. ஊருக்கு மட்டுமில்லை, ஊரில் உள்ள அழகிகளின் இதழ்களுக்கு உள்ளேயும் சீவி முடித்த கருங்கூந்தலிலும் கூட முல்லைப்பூக்கள்தான் வேலியிட்டிருந்தன. அந்த ஊர் பெண்கள் சிரித்தால் முல்லை உதிர்ந்தது, சிங்காரித்தாலோ கூந்தலில் முல்லை மலர்ந்தது. ஆண் பிள்ளையாக பிறந்தவன் எத்தனை மனசித்தம் உடையவனாக இருந்தாலும் கவரக்கூடிய அழகிகள் அவர்கள். இப்படி ஒழுக்கத்தை அடிமை கொள்ளும் அழகு நிறைந்த அந்த ஊருக்கு நல்லூர் என்ற பெயரின் பிற்பகுதி அமைந்திருந்ததுதான் சிறிது கூட பொருத்தமில்லாமல் இருந்தது.
ஆண் பிள்ளைக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஒழுக்கமும் பண்பாடும் அழிவதற்கு காரணமான அழகு அமையக்கூடாது. ஒழுக்கத்தையும் அறிவையும் பண்பாட்டையும் வளர்க்கின்ற கருவியாக பயன்பட வேண்டும். தூய அழகு அந்த ஊருக்குள் நுழையும் போது பரணருக்கு இத்தகைய சிந்தனைகளே உண்டாயின. அங்கும் இங்கும் ஊருக்குள் அலைந்து திரிந்த பின்னர் பேகனை கவர்ந்த அழகியின் வீட்டை கண்டுபிடித்தார் பரணர். பேகன் உள்ளேதான் இருந்தான். பரணர் வாசலில் நின்று கூப்பிட்டார். முதலில் ஒரு பெண்ணின் தலை உள்ளிருந்து தெரிய வந்தது. அந்த அழகிய முகம், போதை ஊட்டுகின்ற அந்த கவர்ச்சி. பரணரே ஒரு கணம் தன் நிலை மறந்தார். அவள்தான் பேகனை மயக்கிய பெண்ணரசியாக இருக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. பெண்ணின் தலை மறைந்ததும் பேகன் வெளியே வந்தான். அப்போது இருந்த அவன் தோற்றத்தைக் கண்டு புலவருக்கு பரிதாபம் ஏற்பட்டது. கலைந்து பறக்கும் தலைமயிர், பூசிய சந்தனம் புலராத மார்பு, கசங்கிய ஆடைகள், சிவந்த விழிகள், அவனை நோக்கிய அவர் கண்கள் கூசின. வீட்டு வாயிலில் போற்றி வணங்கத்தக்க புலவர் வந்து நின்று கொண்டிருப்பதைக் கண்ட பேகன் அந்த நிலையில் திருடனுக்கு தேள் கொட்டினார் போல் விழித்தான். நான் இப்போது என் கண்களுக்கு முன்பு யாரை காண்கின்றேன்? கடையெழு வள்ளல்களில் ஒருவனும் ஒழுக்கம் மிகுந்தவனுமாகிய பேகனா என் முன் நிற்பது? பரணருடைய சொற்கள் பேகன் மனதில் தைத்தன. அவன் பதில் பேசவில்லை. அப்படியே குனிந்த தலை நிமிராமல் நின்றான். பேகன் கருணை மிகுந்தவன் என்றல்லவா எல்லாரும் சொல்கின்றார்கள். தோகை விரித்தாடும் மயிலைக் கண்டு குளிரால் நடுங்குவதாக எண்ணிக்கொண்டு போர்வையை எடுத்து போர்த்திய வள்ளலாமே அவன். வார்த்தை அம்புகளை தாங்கிக் கொண்டு அடித்து வைத்த சிலையென நின்றான் பேகன். ஏதேதோ வீண் சந்தேகப்படுகிறேனா நான்? நீதான் பேகனாக இருக்க வேண்டும். உன்னை பார்த்தால் வள்ளல் பேகன் மாதிரிதான் இருக்கிறது. போதும் பரணரே, போதும். இன்னும் என்னை வார்த்தைகளால் கொல்லாதீர்கள். நான் தான் நிற்கின்றேன். உங்கள் பழைய பேகன்தான். வேண்டியதை கேட்டு வாங்கி கொண்டு போகலாம் நீங்கள். அவனால் பொறுக்க முடியவில்லை. அவருக்கு பதில் கூறிவிட்டான். பதிலில் தன் குற்றத்தை உணர்ந்த சாயலை விட ஆத்திரத்தின் சாயல்தான் மிகுதியாக இருந்தது.
ஓஹோ, என் ஒழுக்கத்தை பற்றி கேட்க நீர் யார்? நீர் ஏதாவது பரிசில் பெற்று போக வந்திருந்தால் அதை கேட்டு வாங்கி கொண்டு செல்லுங்கள் என்று நீ கோபப்படுகிறாய் போலிருக்கிறதே. ஆமாம், கோபம்தான். வீணாக என் மனதை ஏன் புண்படுத்துகின்றீர்கள்? விருப்பம் இருந்தால் உமக்கு வேண்டிய பரிசிலை கேட்டு வாங்கிக் கொண்டு என்னை விட்டு நீங்கிவிடுங்கள். என் விருப்பப்படி நான் இருந்தால் அதை கேட்க நீர் யார்? பேகனுக்கு உண்மையிலேயே கோபம்தான் வந்துவிட்டது. அப்படியா? சரி, நான் எனக்கு வேண்டிய பரிசலை கேட்கட்டுமா? நன்றாக கேளும், மறுக்காமல் தருகிறேன். கொடுப்பதில் என்றும் எப்போதும் எந்த நிலையிலும் நான் பின்வாங்குவதில்லை. ஆனால் என் சொந்த வாழ்க்கை விருப்பங்களில் மட்டும் பிறர் தலையிட வந்தால் நான் அதை விரும்பவில்லை. நான் விரும்பியது எதுவாக இருந்தாலும் கேட்கலாம் அல்லவா? பரணரே, திரும்ப திரும்ப என்னோடு விளையாடுகின்றீரா? உமக்கு வேண்டியதை கேளும். சரி, இதோ என் விருப்பத்தை கேட்கின்றேன். பேகனே, எனக்கு நீதான் வேண்டும். என்ன? பேகன் திடுக்கிட்டான். ஏன் விழிக்கின்றாய்? விரும்பியதை கேள் என்றாய், கேட்டுவிட்டேன். நீ சொன்ன சொல் தவறும் வழக்கத்தை இன்னும் மேற்கொள்ளவில்லையானால் சொன்னபடி உன்னை எனக்கு கொடு. பரணரே, நானா வேண்டும்? என்ன விளையாட்டு இது புலவரே? நான் எதற்கு உமக்கு? என்னை வைத்துக்கொண்டு என்ன செய்யப் போகின்றீர்? என்ன வேண்டுமானாலும் செய்வேன். அதை கேட்க நீ யார்? முதலில் கொடுத்த வாக்கை காப்பாற்று. சரி, என்னையே கொடுக்கின்றேன். இதோ எடுத்துக்கொள்ளும். உம் விருப்பப்படியே செய்யும். அரசே, மிக்க மகிழ்ச்சி. இப்போது நீர் என் உடைமை. ஆகையால் நான் சொல்கின்றபடியெல்லாம் நீர் கேட்க வேண்டும். ஆம், கேட்டுத்தானே ஆக வேண்டும். அப்படியானால் இப்போது என்னோடு புறப்படு, போகலாம். எங்கே புறப்பட வேண்டும் பரணரே? எதற்காக? பேகன் தயக்கத்தோடு கேட்டான். எங்கே எதற்காக என்றெல்லாம் கேட்க நீ என்ன உரிமை பெற்றிருக்கின்றாய்? நீ எனக்கு சொந்தம். நான் கூப்பிடுகின்றேன், வா. தயங்குவதற்கு கூட உனக்கு உரிமை இல்லை.
வேறு வழியில்லை. தட்டி கழிக்க முடியாமல் பேகன் பரணரை பின்பற்றி நடந்தான். பரணரோ முன்னால் நடந்தார். தனக்கு மனம் மயக்கமூட்டிய அந்த அழகியின் வீட்டை திரும்பி நோக்கிக் கொண்டே வேண்டா வெறுப்பாக பேகன் சென்றான். இருவரும் ஒரு தேரில் ஏறிக்கொண்டு தலைநகரை நோக்கிச் சென்றனர். பரணர் அவனை அரண்மனைக்குள் அழைத்து கொண்டு போனார். இருவரும் அந்தப்புரத்திற்குள் நுழைந்தனர். புலவர் பேகனின் மனைவி கண்ணகியிடம் அவனை அழைத்து கொண்டு போனார். புலவரும் தன் கணவன் வருவதைக் கண்ட கண்ணகி கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்து நின்றாள். பேகா, எனக்கு சொந்தமான உன்னை நான் இவளுக்கு கொடுத்திருக்கின்றேன். இனி நீ இந்த கண்ணகி ஒருத்திக்குத்தான் உரியவன். உடல் மட்டுமில்லை, உன் உள்ளமும் இவளுக்கே உரிமை. கண்ணகிக்கோ ஒன்றும் புரியவில்லை. பேகனோ தலைகுனிந்து நின்றான். புலவர் இருவரையும் மனதில் வாழ்த்திக் கொண்டே அங்கிருந்து சென்றார். ஒரு பெண்ணுக்கு அவளுடைய உயிரினும் சிறந்த பொருளை மீட்டு கொடுத்த பெருமை அவருக்கு சாதாரணமான பெருமையாது? தன்னை விட்டு நீங்கிச் சென்ற கணவனை மறுபடியும் அழைத்து வந்து கொடுத்தாரே பரணர், அவரை வைத்த கண் வாங்காமல் வியந்து பார்த்தாள் கண்ணகி. எப்படி இந்த காரியம் சாத்தியமானது என்று மனதிற்குள் வியந்த வண்ணம் தன் கணவனை உற்று நோக்குகின்றாள். ஆம், கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமான்ஸில் பதிவிடவும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.